அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அற்புதமான காலை பொழுதிலே ஆறுதலின் வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோடு இருப்பதும் எனக்கு சந்தோஷம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தைகளை கொஞ்ச நேரம் கேளுங்கள். யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்தில் உலகம் உங்களை காணாது, நீங்கள் என்னை காண்பீர்கள். நான் பிழைத்திருக்கிறபடினாலே நீங்களும் பிழைப்பீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை. சீஷர்கள் அழுகிறார்கள், ஐயா, இந்த வனாந்தரம், இனிமேல் இயேசு இல்லாமல் எங்களால் வாழ முடியுமா? எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, எங்களை சுகமாக்குனீங்க, எங்களை மந்தையாய் மேய்த்தீங்க, எங்களை புறக்கணித்த ஜாதி ஜனங்களெல்லாம் நான் திரும்பி பார்க்க ஆரம்பிக்கிறது. திடீரென்று எங்களை விட்டு போய்விடுகிறீரே, நான் என்ன செய்யட்டும் என்று சீஷர்கள் அழுகிறார்கள். ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டேன். நீங்கள் என்னை காண்பீர்கள், நீங்கள் என்னோடு இருப்பீர்கள். நிச்சயம் திக்கற்றவர்களாய் நான் உங்களை விட மாட்டேன். நீங்கள் கேளுங்கள் தேவனுடைய வார்த்தை. ஒரு ஏழை மனுஷனை நான் அறிவேன். தகப்பனார் இல்லை, தாயாரும் மரித்து போனார்கள், சொந்த வீடு பந்தம் எதுவும் இல்லை. ஆனால் கடைசியில் எப்படியோ ஆண்டவர் அவன் தெரிந்து கொண்டான். ஒரு ஜனம் கூட அவனை ஏற்றுக்கொள்ள அத்தனை பேர் வெறுத்து ஒதுக்கினார்கள். அந்த மனிதன் ஆண்டவரை நோக்கி அழ ஆரம்பித்தான். ஆண்டவருடைய கால்களை பிடிக்க ஆரம்பித்தான். எந்த வீடும் ஏற்றுக்கொள்ளவில்லை, யாரும் சாப்பாடு கொடுக்க இல்லை. எங்கெல்லாம் ஆண்டவர் நடத்துகிறார் அப்படியெல்லாம் கண் காணாத திசைகளுக்கெல்லாம் சுற்றினான், சுற்றினான், சுற்றினான். குறிப்பிட்ட ஒரு பட்டணத்தில் போய் தங்கினான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அவனுக்கான தெய்வீக ஞானங்களை கொடுக்க ஆரம்பித்தார். அந்த மனுஷன் செய்கிற ஒன்றிலும் கர்த்தர் கூட இருக்கிற ஜனங்களெல்லாம் அறிந்து கொண்டார்கள். இதை ஆண்டவர் பார்த்தார். விலையேற பெற்ற ஒரு ஊழியக்காரனாய் மாற்றி அவனுக்கு ஒரு நல்ல மனைவியையும் அற்புதமான பிள்ளைகளையும் கொடுத்து இந்த பட்டணத்தில் கனப்படுத்த ஆரம்பித்து விட்டார். விலையேற பெற்ற மனிதன் இன்றைக்கு அநேகர் பார்க்கிற விதத்தில் செல்வ சீமானாய் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு யாரெல்லாம் தள்ளிவிட்டார்களோ, யாரெல்லாம் துரத்தி விட்டார்களோ, அவர்கள் வந்து அவர் காலில் பிடித்து கெஞ்சுகிறார்கள், தம்பி, என்னை மறந்து விடாதிருங்கள்.
நான் ஒன்றும் உங்களுக்கு செய்யவில்லை, என்னை மன்னித்து என் பிள்ளைகளுக்காவது ஒத்தாசை பண்ணுங்கள் என்று அவரை பார்த்து கேட்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு அவரோடு கொடுக்கிற கூட்டம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு தாய் தகப்பனாய், நான் உங்களுக்கு பிள்ளைகளாய், நான் உங்களுக்கு கூட பிறந்தவர்களாய் இருப்பேன் என்று ஆயிரக்கணக்கான மக்கள் அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கிறார்கள். காரணம், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் சொன்னார். கட்டாயம் அவரை நம்புகிறவர்களை ஒரு நாளும் திக்கற்றவர்களாய் அவர் விட அனுமதிக்கிறதில்லை. ஏனென்றால் அவரும் அந்த வழியில் போயிருக்கிறார். நம்மையும் மறக்க மாட்டார். தேவனுடைய பிள்ளைகளை அவரை நம்புங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.